அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம கண்ணதாசன் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்ட கேள்விகள் என்னங்கிறத சில கேள்விகள் பார்த்துடலாம். கண்ணதாசன் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. அவருடைய பெற்றோர் பெயர்கள் என்னன்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாத்தப்பன், விசாலாட்சி. இவர் பிறந்த ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சிறுகூடல்பட்டி. அது எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தது சிறுகூடல்பட்டி. இவர் வந்து ஃபஸ்ட்டு இயற்றிய பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே. அந்த பாடல் இயற்றப்பட்ட ஆண்டு 1949ஆம் ஆண்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராச தண்டனை அப்படிங்கிற ஒரு நாடகத்தை இயற்றியுள்ளார். அது ரிலேட்டடாக நிறைய தடவைகள் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. சுற்றி பற்றியும் பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக தான் கேள்விகள் அதிகமாக வந்திருக்கு. அதே மாதிரி இவர் இயற்றிய பாடல் வரிகளும் சில டைம் கேட்டிருக்காங்க. இவர் வந்து தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் கண்ணதாசன் இருந்திருக்கிறாரு. இவர் சிறந்த திரைப்பட பாடலாசிரியராகவும் விளங்கி இருக்காரு. இதான் வந்து கண்ணதாசன் ரிலேட்டடாக ஒரு சின்ன, அதாவது நூல்வெளியிலிருந்து ஒரு ஓவர்வியூ. இதில் இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேள்விகளை பார்த்துடலாம். கண்ணதாசன் எழுதிய இரவா காவியம். கண்ணதாசன் எழுதிய இரவா காவியமாக விளங்குவது பார்த்தீங்கன்னா இயேசு காவியம். இயேசு காவியம் படைத்தவர் கண்ணதாசன் ஆவார். கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் ஆயிரந்தீவு, அங்கையர்கண்ணி, ராஜதண்டனை, மாங்கனி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இயற்றிய நூலாகும். கொய்யாக்கனி இது வந்து பெருஞ்சித்திரனார் அவர்களால் இயற்றப்பட்டது கொய்யாக்கனி என்ற நூலாகும். ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? ராசதண்டனை இந்த நாடகத்தை படைத்தவர் கண்ணதாசன் ஆவார். பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல். இதில் இயேசுகாவியம், தைப்பாவை, கள்ளக்குடி மகாகாவியம் இதெல்லாம் வந்து கண்ணதாசனால் இயற்றப்பட்டது. திருக்கை வழுக்கம் பார்த்தீங்கன்னா யாரால் இயற்றப்பட்டதுன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், கம்பரால் இயற்றப்பட்டது தான் திருக்கை வழுக்கமாகும். பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. இதில் கண்ணதாசன் பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ அவரால் இயற்றப்பட்டது. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதே மாதிரி அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்டது. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, இந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையாரால் இயற்றப்பட்டது தான் இந்த சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா என்ற வரியாகும். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம், இது வந்து கேள்விகள் மாறி மாறி இது கேட்டுட்டே இருக்காங்க. ராசதண்டனை என்பது சரியான விடை. கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் என்ன? அவர் வந்து தென்றல், முல்லை, தமிழ் மலர் இதிலெல்லாம் பணியாற்றியிருக்காரு. குயில் என்ற இதழில் கண்ணதாசன் வந்து பணியாற்றாத இதழாகும். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் பார்த்தீங்கன்னா சேரமான் காதலியாகும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என கவிதை பாடியவரும் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். அவர் இயற்றிய அற்புதமான வரி இது. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவரும் கண்ணதாசன் ஆவார். கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் கண்ணதாசன் ரிலேட்டடாக கேட்கப்பட்ட கேள்வி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழக அரசவை கவிஞராகவும் கண்ணதாசன் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். இதே மாதிரி இந்த ராசதண்டனை நாடகம், அவர் பெற்ற சாகித்ய அகாதமி எந்த நூல், அதே மாதிரி அவருடைய பெற்றோர்கள் என்ன, இயற்பெயர் என்ன, இதெல்லாம் வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.